லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி inam தொடர்பான தங்கள் ஆதரவுக்கு நன்றி. ஒரு 7 முக்கியமான ஆவணங்கள் சொல்கிறேன், அதை குறிச்சிக்கோங்க. மருத்துவம், சட்டம் இதெல்லாம் உயிர்களை உரிமைகளை காப்பாற்றுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், பழிவாங்குவதற்காக அல்ல. இதில் முக்கியமான வார்த்தை ரெலிங்விஸ்மெண்ட். ரெலிங்விஸ்மெண்ட்னா நம்ம விட்டு கொடுத்துறது. ரெகுலரைசேஷன்னா அரசு வந்து அதை வந்து ஒரு ஜீவோ மூலமாக ஆக்ட் மூலமாகவோ அதை முறைப்படுத்துறது. இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் குறிச்சிக்கோங்க. ரிலிங்விஸ்மெண்ட் அப்படின்றது முக்கியமான வார்த்தை. ரெகுலரைசேஷன் என்பது அரசு அதிகாரிகள் செய்வது. இதோட தாயின் நான் நம்புறது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு. அதோட டைட்டில் ஆஃப் டீட் யாருக்கிட்ட இருக்கோ, ஆவணத்தின் மூலம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையான உரிமையாளர். அந்த வகையில் நான் இப்போ இருக்க நிலத்தோட உரிமையாளர் யாருன்றதை 7 ஆவணங்கள் சொல்லிகிட்டே வரதை குறிச்சிக்கிட்டே வரேன். இப்போ தற்காலிகமாக இருக்க ஆவணத்துலேருந்து போகிறேன். 2015 to 18க்குள்ளே எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஆவணம் FMB online. 2013 to 2015க்குள்ளே இருக்க ரெண்டாவது ரெக்கார்டு லேண்ட் ரெக்கார்ட்ஸ் ஆன்லைன். 2002 to 2010 வரை இருக்கக்கூடிய ஆவணம் கம்ப்யூட்டரைசேஷன் ஆவணம். 1908 to 1992 வரையும் அவைலபிளாக இருக்கக்கூடியது நத்தம் சர்வே அப்படின்ற ஆவணம். 1979 to 1986 வரையும் இருக்கக்கூடிய அவைலபிள் வந்து UDR ஆவணம். 1948 to 1952 வரையும் உள்ளடக்கிய ஆவணம் வந்து inam ஆக்ட் சர்வே. 1901 to 1933 வரையும் அவைலபிளாக இருக்கக்கூடியது டவுன் சர்வே ஆவணம். அதே போல் 1898லேருந்து 1912 வரைக்கும் இருக்கக்கூடிய டைட்டில் ஆஃப் டீடு பற்றியது ரீசர்வே ஆவணம். 1858லேருந்து 1896 வரைக்கும் இருக்கக்கூடிய நில உரிமைக்கு சம்பந்தமான ஆவணம் இனிஷியல் சர்வே. இப்போ 7 ஆவணங்கள் சொல்லியிருக்கேன். FMB online, land records online, computerisation survey, Natham survey, UDR, Inam act survey, town survey, resurvey, initial survey. இப்படி 7 வகையான ஆவணங்கள் அரசு கிட்ட இருக்கும். டைட்டில் ஆஃப் டீடு அப்படின்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் யார் உரிமையாளர் என்பதை சொல்லுது. ட்ரான்ஸ்ஃபர் ஆர் ட்ரான்ஸ்ஃபரி, அதை மாற்றுவோம், சொத்து உரிமையை மாற்றம் செய்வது. ரிலிங்விஸ்மெண்ட்னா இப்போ inam நிலத்தை ஒருத்தர் வாங்கியிருக்காரு மன்னர்கிட்ட இருந்து, அதை அவர் தக்க வச்சுக்கிற விரும்பினார்னா ஒன்று inam நிலத்தை விட்டு கொடுத்துடலாம். விட்டு கொடுத்துட்டாருன்னா ரிலிங்விஸ்மெண்ட். அதை வந்து ரெகுலரைசேஷன் அரசுட்ட ரெகுலரைசேஷன் அவர் பண்ண விரும்பினார்னா ரெகுலரைசேஷன் ரெவன்யூ அத்தாரிட்டி கிட்ட வந்துடணும். இந்த அடிப்படையில் inam ஆக்ட் சம்மந்தமாக சூப்பர்ஃபிஷியலாக என் சிற்றறிவு கேட்டுனதாக பகிர்ந்திருக்கேன். இது தொடர்புடைய கற்றறிந்த மூத்த வழக்கறிஞர்களிடம் தங்கள் ஆலோசனை பெறுங்க. மத்திய அரசு, மாநில அரசு, இப்போ இருக்கிற ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சி, ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட், இதில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளின் பணிகளில் பயன்படுத்தி இந்த டைட்டில் ஆஃப் டீடு ஒரு நிலத்தின் உரிமையாளராக தங்களை ஆக்கிக் கொள்வதற்கு மட்டும் பயன்படுத்தவும். சட்டமோ மருத்துவமோ அல்லது எந்த கலையும் உயிர்களையும் உரிமைகளையும் காப்பாற்றுவதற்கே, ஒருபோதும் பழிவாங்குவதற்கல்ல. Feel is that's health. Go ahead and rule your own. Thank you.